ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி ஒரு திருவிழாவுக்கு போயிட்டுருக்கோம். கறி விருந்து. எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து வர சொல்லியிருக்காங்க மக்களே. அதனால் ஒலகடம்ன்ற ஊருக்கு நாங்கள் இன்றைக்கி திருவிழாவுக்கு கறி விருந்துக்கு போயிட்டு இருக்கோம். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் போடலான்னு இன்றைக்கி பார்க்குறேன். வந்துட்டோம், அவங்க வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அவங்க வீட்டை வந்து பார்த்துட்டு நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம் மக்களே. சாப்பிட்டுட்டு தான் திருவிழாவுக்கு போகலான்ட்டு இருக்கோம். அடுத்தது கோயிலுக்கு நாங்கள் போகணும். சாப்பாடு வந்து என்னன்னா, சாப்பாடு குடல், கொழுப்பு, குடல், ரத்தம் அதெல்லாம் மூணையும் சேர்ந்து பொரியல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது mutton gravy, chicken gravy, mutton குழம்பு மக்களே. கிராமத்து சமையல் அருமையாக இருந்துச்சு. அந்த அம்மா தான் சமைச்சிருந்தாங்க, சூப்பராக சமைச்சிருந்தாங்க. நான் எங்கேயுமே இந்த மாதிரி டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்ததில்ல. அந்த டேஸ்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சு சாப்பாடு. அன்றைக்கி சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்தது நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம் மக்களே. கோயிலுக்கு கிளம்பிட்டு அங்கே போனால் கோயிலுக்கு போயிட்டோம். கொஞ்சம் பொழுது போயிடுச்சு. நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டு அர்ச்சனை ஜாமான்லாம் வாங்கினோம். கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். அந்த சாமியோட பேர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி சொக்கநாச்சி அம்மன் கோயில், அந்த அம்மன் பேர். நல்லா இருந்துச்சு திருவிழா. அம்மன் அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சரியான கடத்தெருவு. வளையல் வாங்கி போட்டுட்டு இந்த பாருங்க சர்பத்து டயர்டாக இருந்துச்சுன்னு சர்பத்து வாங்கி குடித்தோம். அப்படியே திரும்பி பார்த்தா அலகு குத்திட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் எங்கள் பேத்திக்கு கொஞ்சம் விளையாட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம் மக்களே. அடுத்து நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.